அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் TJ Sankar. இன்று ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி 2. நேற்றைக்கு பிப்ரவரி 1 அன்று மின்சார வாரிய தலைவரோடு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பேச்சுவார்த்தை சம்பந்தமாக என்ன நடந்தது என்று தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய கேங்மேன் பணியாளர்கள், ஒப்பந்த பணியாளர்கள், தேர்வுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய JA accounts, JA admin, TA, field assistant என்று சொல்லக்கூடிய பலதரப்பட்ட மின்சார வாரியத்துக்கு உள்ளே வர துடிக்கின்ற அந்த தேர்வர்கள் வந்து தொடர்ந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டாங்க. ஃபோனை வாரிய தலைவரோட பேசுவதற்காக ஃபோனை ஆஃப் பண்ண பொழுது அந்த ஃபோனில் கிட்டத்தட்ட 200 ஃபோன் கால் மிஸ் கால் இருந்துச்சு. அதுக்கு எதுக்குமே நான் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு நாளைக்கு 200 பேர் ஃபோனில் பேசினா அதற்காக நான் பதில் சொல்லிட்டு இருந்தோம்னா நமது நடவடிக்கை என்பது மாறிப்போகும். எந்த வகையில் ஃபோனில் தொடர்பு கொள்ள முயற்சித்த அனைவருக்கும், மற்ற அனைவருக்கும் பிப்ரவரி 1 அன்று வாரிய தலைவரோடு நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் சுருக்கம் என்ன என்பதை ஒரு காணொலியாக பதிவு செய்து பிப்ரவரி 2 ஞாயிறு மாலை 6 மணிக்கு பதிவேற்றப்படும். ஞாயிறு மாலை 6 மணிக்கு அந்த நம்ம சேனலை TJ Sankar என்று சொல்லக்கூடிய யூடியூப் சேனலில் நீங்கள் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வாரிய தலைவரோடு நடைபெற்ற பேச்சுவார்த்தை சுருக்கம் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஒன்று. ரெண்டாவது, நமது சேனல் என்பது கிட்டத்தட்ட நிறைய ஆயிரக்கணக்கானவர்கள் பார்க்குறாங்க. சமீபத்தில் பென்ஷன் சம்பந்தமாக போடப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் கிட்டத்தட்ட 60,000ஐயும் தாண்டி நிறைய வியூஸ் வந்து போயிருக்கு, பார்க்குறாங்க. விஷயம் என்னென்னா, பார்க்கக்கூடியவர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணணும். ஏன்னா இந்த சேனல் என்பது ஒரு சோஷியல் அவேர்னஸ் சேனல். இந்த சமூகத்தை மாற்றி அமைப்பதற்கான ஒரு சிறியதான அணில் போன்ற சிறிய முயற்சி அது. அந்த முயற்சிக்கு இந்த வீடியோவை பார்க்கின்ற அன்பர்கள், நண்பர்கள், தோழர்கள் அனைவரும் எனக்கு ஒத்துழைப்பை நல்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இது வந்து அனைவருக்கும் பயன்படக்கூடிய சேனலாக இருப்பதனால் அனைவரும் பார்க்க வேண்டும், பகிர வேண்டும், குறிப்பாக கமெண்ட் பண்ணணும். ஒன் வே டிராஃபிக்காக இருக்கக்கூடாது. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் நீங்கள் புரிந்து கொண்டு அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் இருந்தாலும் சுட்டி காட்டக்கூடிய, உங்களோட ஆலோசனைகள் சொல்லக்கூடிய விஷயமாகவும் இது மாற வேண்டும் என்று சொன்னால் இது டூ வே டிராஃபிக்காக இருக்கும். ஒன்று, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். ரெண்டாவது, ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ண வேண்டும். உங்களை போன்ற ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இளைஞர்கள், வேலை வாய்ப்பற்ற இளைஞர்கள், படித்துட்டு வேலைக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள், அப்ரண்டிஸ் படிச்சுட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த சேனலை ஷேர் பண்ணுவதன் மூலமாக ஒரு அகண்ட பார்வையை, விசாலமான பார்வையை அனைவருக்கும் கொடுக்க முடியும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன்.
எதிர்காலத்தில் மின்சார வாரியத்தில் மட்டுமல்ல, மாநில பொதுத்துறைகள் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இருக்கிற பல்வேறு விஷயங்கள், ஏன் உலகம் முழுவதும் இருக்கிற பல்வேறு விஷயங்களை இந்த சேனல் மூலியமாக உங்கள் கையடக்க தொலைபேசியில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வல்லமை படைத்த இந்த சோசியல் மீடியாவை பயன்படுத்தி உங்களுக்கு பல விஷயங்கள் சொல்ல இருக்கிறோம் எதிர்காலத்தில். அப்போ இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும், குறிப்பாக கமெண்ட் பண்ண வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மின்சார வாரியத்தில் ஏஇ பணியிடம் இருக்குது, டிஏ பணியிடம் இருக்குது, அசஸர் பணியிடம் இருக்குது, கள உதவியாளர் ஐடி படித்த கள உதவி பணியிடங்கள் 8000ன்னு சொன்னாங்க. 8000 ஏழாகுமா ஆறாகுமா எட்டு எடுப்பாங்களா, இதெல்லாம் பார்க்க வேண்டிய வீடியோ சேனல் அது 6 மணிக்கு போடக்கூடிய சேனல் பாருங்க, அதில் உங்களுக்கு தெரியும். ஆக கிட்டத்தட்ட மின்சார வாரியத்தில் ஓராண்டுக்கு 10,000 பணியிடங்களை நிரப்புகின்ற அளவுக்கு மிகப்பெரிய நிறுவனமாக மின்சார வாரியம் இருக்கிறது. மாநில பொதுத்துறையாக இருக்கிறது, மக்களின் பொதுத்துறையாக இருக்கிறது. அந்த மக்களின் பொதுத்துறையில் நீங்கள் வேலை செய்வதற்காக காத்து கொண்டிருக்கிறீர்கள், மக்களுக்கு சேவை செய்வதற்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று எனக்கு நன்றாக தெரியுது. அப்ப என்ன பண்ணணும், நீங்கள் மட்டுமல்ல, உங்களை போன்ற படித்துட்டு வேலைக்காக காத்து கொண்டிருக்கிற பல ஆயிரக்கணக்கானவர்களுக்கு இந்த வீடியோ சேனலை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இந்த வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். குறிப்பாக உங்களோட ஆலோசனை வரவேற்கப்படுகிறது. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போட வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்று மாலை 6 மணிக்கு வாரிய தலைவருடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் சுருக்கம் உங்களுக்கு காணொலியாக கொடுக்கப்பட்டிருக்கு. பாருங்க, பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி. மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். அன்டில் then பாய். நான் உங்கள் TJ Sankar. வணக்கம்.